சகோதரமே, இன்றைய நாள் தியான வாக்கியமாக இறைவாக்கிய மீகா புத்தகம் அதிகாரம் ஏழு இறைவார்த்தைகள் பதினான்கு பதினைந்து பதினெட்டு முதல் இருபது முடிய. ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாய் இருக்கும் மந்தையாகி உம்முடைய மக்களை உமது கோவு கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவில் காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிளையாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீய செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடல் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியதைப் போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையும் அபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டியருளினீர். அன்பு சகோதரர்களே, இந்த தவக்காலத்திலே கடவுளுடைய பேரன்பை சற்று சுவைத்து பார்ப்பதற்காக இன்றைய நாள் தியான வாக்கியம் நமக்கு அழைப்பு தருகிறது. கடவுளுடைய பேரன்பு மகத்தானது. அந்த பேரன்பினுடைய அந்த மகத்துவத்தை அந்த மன்னிக்கும் தன்மையில் நாம் பார்க்கலாம். யாவே கடவுள் படைத்து பராமரித்து பாதுகாக்கின்ற கடவுள் அவர்கள் சார்பாகவே என்றும் இருக்கிறார். அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்கிறார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கடவுளினுடைய அன்பில் நிலைத்திருந்தார்களா என்றால் இல்லை என்று பதில் வருகிறது. கடவுளின் கட்டளைகளை புறம் தள்ளிவிட்டு வேற்று தெய்வங்களை நாடி பல பாவத்தில் அவர்கள் விழுந்தார்கள், பாவ சேற்றில் புரண்டார்கள். ஆனால் கடவுளுடைய பேரன்பை நாம் பார்க்கின்ற போது சற்று வியப்புக்குரியதாக இருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால், எவ்வளவு தூரம் அவர்கள் கடவுளை விட்டு விலகிச் சென்றாலும் கடவுள் அவர்களை தேடிச் செல்பவராக இருக்கிறார். அவர்களை விட்டு விடாதவராக இருக்கிறார். அவர்களை காத்துக் கொள்வதற்காக வழிகளை தேடிக் கொள்கின்றவராக நமது கடவுள் இருக்கிறார். ஆம், இதுவே நமது கடவுளுடைய பேரன்பு, மன்னிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் ஊதாரி மைந்தனுடைய கதையை நாம் பார்க்கலாம்.
எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு உலகத்தின் போக்கின்படி இச்சையின்படி வாழ்கிறான். ஒரு கட்டத்தில் தான் தவறை உணர்ந்து திருந்தி தந்தையிடம் வருகின்ற போது, அப்பா உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் என்று கூறுகின்ற போது தந்தை அந்த வார்த்தையில் காதில் போட்டுக் கொள்வதாக இல்லை, ஓடிச் செல்கிறார், கட்டி தழுவுகிறார், முத்தம் கொடுக்கிறார், காலுக்கு மிதியடி போட்டுக் கொள்கிறார், கைக்கு மோதிரம் போட்டுக் கொள்கிறார், நல்ல உடையை கொடுக்கிறார், நல்ல முதல் தரமான விருந்தை ஏற்பாடு செய்கிறார். இதுதான் கடவுளுடைய பேரன்பாக இருக்கிறது. மன்னிப்பில் துலங்குகிறது. உபச்சாரத்தை பிடிபட்ட பெண்ணை எல்லோரும் உச்சம் நிறுத்தி கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று சொன்னபோது இயேசு சொல்லுகிறார், உங்கள் மீது பாவம் இல்லாத முதலில் அவள் மீது கல் எறியட்டும். பெண் அந்த பெண்ணை நோக்கி சொல்வார், நானும் தீர்ப்பிடவில்லை, இனி பாவம் செய்யாதே. பாருங்கள், எத்துணை ஆழமானது கடவுளுடைய பேரன்பு. மன்னிப்பில் அந்த பேரன்பை கடவுள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். திருப்பாடல் நூற்றி மூன்று எட்டு பத்து இறை வார்த்தைகள் இவ்வாறு கடவுளுடைய பேரன்பை விவரிக்கின்றது. கடவுள் அருளும் இரக்கமும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவர். அவர் எப்போதும் கடிந்து கொள்பவர் அல்ல. அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதும் இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதும் இல்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவனின் இரக்கம் மகத்தானது. இறைவனின் இரக்கம் மன்னிப்பில் அளப்பெரியது. இந்த இரக்கத்தை நாம் தவறாக பயன்படுத்தக்கூடாது. கருணை கடலாக இருக்கின்ற கடவுள் இரக்கத்தில் ஒரு துளி பாவம் என்ன செய்து விடப் போகிறது என்று பாவத்திலே விழுந்து இன்புற்று இருந்து விடலாகாது. கடவுளுடைய விருப்பம், நாமும் கடவுளின் பேரன்பை சுவைத்து பார்க்க வேண்டும். கடவுளுடைய அன்பில் நிலைத்து நிற்க வேண்டும். மனம் மாற கடவுள் அழைப்பு தருகிறார். மனம் மாறுவோமா? ஜெபிப்போம். இறைவா, உமது பேரன்பால் எம்மை மீட்டிருக்கின்றீர். பாவ சேற்றில் உழன் உழன்று கொண்டிருக்கின்ற நான் அதை விட்டு வெளியே வந்து நான் உம்மை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளவும், இன்னும் அதிகமாக அன்பு செய்யவும், தூயவனாக வாழவும் அருள் தருவாய். ஆமேன்.